எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் கரெக்டாக 2023 ஏப்ரல் பார்த்தீங்கன்னா சித்திரை கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ஸ்ரீ விக்னேஷ் அந்த ஸ்கூலில் வந்து வச்சுருந்தாங்க. இந்த ஸ்கூல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருச்சி புத்தூரில் தான் இருக்குது. ஸ்ரீ விக்னேஷ் இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா fireless cooking without fire competition வச்சுருந்தாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க விளையாடுற மாதிரி காம்படிஷன்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா fireless cooking without fire இந்த காம்படிஷனில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபா பே பண்ணி தான் உள்ளே போனது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குமே அப்படின்னு தான் போனேன். ஆனால் போனதுக்கு பயங்கரமான மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா தம்பி பிறந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6 மாதம் தான் இருந்துச்சு. அந்த டைமில் போயிருந்தனால அவனுக்கு ஃபீட் பண்ணுறதுக்குலாம் ஸ்கூலில் வந்து ஒரு ரூமில் கூட என்னால் ஃபீட் பண்ண முடியல. அவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த காம்படிஷனில் அவங்க என்ன டிஷ்ஷு சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக பண்ணியாச்சு. இருந்தாலும் நமக்கு வந்து ப்ரைஸ் கிடைக்கல. ஏன்னா நம்மளை விட இன்னும் நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருந்தவங்களுக்குலாம் ப்ரைஸ் வந்து கொடுத்தாங்க. பே பண்ண 250 ரூபாய்க்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் ஒரு மெடலும் கொடுத்தாங்க. காம்படிஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்திருந்த சீஃப் கெஸ்ட் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்டிசிபென்ட்டை வந்து அவங்கள ரிலாக்ஸ் பண்ணி உட்கார வச்சு அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணார். அதெல்லாம் என்னால் ஃபுல்லாகவே கேட்க முடியல. ஏன்னா தம்பியை வச்சுட்டு இருந்தனால அவன் ஃபீட் பண்ணுறதுக்கு எந்த ரூமில் போய் எங்கே போய் ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு தான் கொஞ்சம் அலைஞ்சிட்டு இருந்தனால என்னால் அவரோட ஸ்பீச்சை வந்து சுத்தமாகவே கேட்க முடியல. காம்படிஷன் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்பாட்டில் கொஞ்சம் நேரம் போய் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பதஷ்டத்தோட குழந்தைங்களை கூட்டிகிட்டு ஆட்டோவில் போய் பரபரப்பாக போய் இறங்கி அங்கே போய் அந்த அப்ளிகேஷன்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போய் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா தம்பியை வச்சுட்டு சுத்தமாகவே அந்த டைமிங் வந்து செட் ஆகலை எனக்கு. அங்கே போனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா மனசு வந்து ஹெவியாக ஒரு பாரமும் ஆயிடுச்சு, ஒரு பதஷ்டம், படபடப்பு. இங்கே குழந்தைய விட்டுட்டு வந்துட்டோம், இந்த இடத்துல கரெக்டாக அவங்க சொன்ன டிஷ்ஷெல்லாம் பண்ணிடுவோமா, ப்ரைஸ் கிடைக்குமா கிடைக்காதான்னு பல கேள்விகளோட பல மனக்குழப்பத்தோடயே அந்த இடத்துல வந்து எப்படியோ அவங்க சொன்ன டிஷ் எல்லாமே நான் பண்ணி முடிச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா மிக்சி வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மிக்சியும் பார்த்தீங்கன்னா 2 மிக்சி கொடுத்துருக்கும் போது வந்திருந்த பார்ட்டிசிபென்ட் பார்த்தீங்கன்னா 2 மிக்சியோட ஜாரையுமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போதுமே இந்த fireless cooking காம்படிஷனுக்கு போனோம் அப்படின்னா மிக்சி இல்லாமல் பண்ணுற மாதிரி தான் பார்த்துக்கணும். ஒரு வேளை மிக்சி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதுதான் அதில் வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். நான் பார்த்தீங்கன்னா மிக்சிக்காகவே கொஞ்சம் நேரம் டைம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்புறம் எப்படியோ நல்லபடியாக காம்படிஷன்லாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் டைம் வந்துருச்சு. எல்லோரும் லஞ்சு சாப்பிட போயிட்டாங்க. அப்போ வந்து அங்கே கேட்டதுக்கு சொன்னாங்க, மற்ற காம்படிஷன் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் தான் வந்து நமக்கு ப்ரைஸ் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த சிஸ்டர்ஸ்ட்டெல்லாம் கேட்டு ப்ரைஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து ஒரே தலைவலிங்க, ஏன்டா போனோன்னு ஆயிடுச்சு. அந்தளவுக்கு பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஆனால் போனது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எனக்கு. நான் வந்து தம்பியை கையில் வச்சுருந்தாலும் அந்த இடத்துல தம்பியை வந்து ஒரு காரணம் காட்டாமல், சரி இது மூலிமா நம்ம இதில் நிறைய விஷயம் கற்றுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு தான் நான் போனேன்.
இது போனதுக்காக எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக நிறைய மில்லட்ஸ் வச்சுலாம் பண்ணியிருந்தாங்க. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு ஃபயர் இல்லாமல் நம்மளால் நிறைய குக்கிங்லாம் பண்ண முடியும். அதுவும் குழந்தைங்களுக்கு வந்து ஆயில் இல்லாமல் நல்லாவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து காமிச்சிருந்தாங்க. நான் இப்போ இந்த வீடியோவில் காமிச்சிருக்க ஸ்நாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க டேலண்ட்டை வெளிக்காட்டியிருந்தாங்க. நிறையவே சூப்பராக இருந்துச்சு. இதோட நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோட லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த குக்கிங் காம்படிஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தவர், அவர் பேர் என்னங்கிறது எனக்கு இப்போ மறந்துருச்சு. அவரோட கொஞ்சம் ஸ்பீச்லாம் பண்ணியிருப்பார். அதுவுமே பார்த்தீங்கன்னா கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய டிப்ஸுமே சொல்லியிருப்பார். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ராசி ஹோம்மேட் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு நலுங்கு மாவு, ஷேக்கா எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற நலுங்கு மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குளியல் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்கின் டைப்பில் இருக்கிறவங்களும் ரெகுலராக நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். சோப்புக்கு பதில் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நலுங்கு மாவு நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது சோப்பு யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. இதை யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா பிரைட் ஆயிரும். முக்கியமாக பரு பிரச்சனை இருக்கிறவங்க அந்த கரும் புள்ளிலாம் இல்லாமல் ஸ்கின்னு பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாக சாஃப்டாக இருக்கும். இது இல்லாமல் நம்ம வந்து ஷியக்காவும் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஷியக்கா வந்து நம்ம ஹேர் பேக் மாதிரி போட்டுட்டும் ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹெர்பல் ஹேர் க்ரோத் ஆயில் வந்து நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் வச்சு வெயிலில் வச்சு நம்ம டேரெக்டாக சன்லைட்டில் தான் வந்து காய வச்சுருக்கோம். காய்ச்சலை அடுப்பில் வச்சு காய்ச்சலை, ஏன்னா அந்த மாதிரி காய்ச்சினா அந்த பக்குவம் தவறிடுச்சுன்னா முடி வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம அந்த மாதிரி பண்ணாமல் டேரெக்டாக சன்லைட்லேயே வந்து அதை நல்லா அந்த எசன்ஸ்லாம் இறங்குற அளவுக்கு நல்லா வெயிலில் வச்சு எடுத்திருக்கோம். இதுவுமே யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணலாம், இல்லை வீக்லி 3 டைம்ஸ் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கிரே ஹேருக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு ஹேர் ஆயில் பண்ணி அதுவுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுட்டு வாங்கிக்கலாம். இது இல்லாமல் நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா எல்லாமே வந்து கேட்குறவங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ வேணுங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வெளியூர்லேருந்து வாங்குறவங்களுக்கு கொரியர் சார்ஜோடு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
பப்ளிக் ஸ்கூல்ல இருந்து இல்லால் அமைப்போட வித்தவுட் ஃபயர் குக்கிங் காம்படிஷன்ல நான் இவங்க எல்லாரோட இருக்கிறேன். ஹாய், நிறைய விஷயத்த நான் இன்னைக்கு கத்துக்கிட்டேன். அவங்களும் என்கிட்ட இருந்து ஏதோ கொஞ்சம் கத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Love you all. எல்லாருமே வித்தவுட் ஃபயர் அப்படின்னா எல்லாருக்கும் காமனா வர ஒரு இன்கிரீடியன்ட் அவல். அவளை தவிர நிறைய இருக்கு, அது தெரிய மாட்டேங்குது யாருக்கும். அதை தான் இப்ப நான் சொல்ல போறேன். எத்தனை பேர் இங்க ஜவ்வரிசி சாப்பிடுவீங்க?
ஒருத்தர் கூட நீங்க அதை எடுக்கல. Not even single. 20 பேர்ல ஒருத்தர் கூட வைக்கல. ஸோ உங்களுக்கு நான் ஒரு மணி நேரம் டைம் கொடுத்துருக்கேனே, சிம்பிள் சொல்றேன். ஸோ மாவு ஜவ்வரிசி ரொம்ப உடம்புக்கு நல்லது, நைலான் ஜவ்வரிசி உடம்புக்கு கொஞ்சம் கெட்டது, அவ்வளவுதான். ஸோ மாவுக்கு நைலானுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். மாவு ஜவ்வரிசி வந்து ஸ்டீம் பண்ணி அப்படியே விட்டுருவாங்க. பட் நைலான் ஜவ்வரிசி ரோஸ்ட் பண்ணிட்டு ஸ்டீம் பண்ணிட்டு அப்புறம் விடுவாங்க, அது கண்ணாடியா மாறும், அவ்வளவுதான். மாவு ஜவ்வரிசியில தான் மாவு சத்து ஜாஸ்தியா இருக்கும். நைலான் ஜவ்வரிசி ஒரு ஃபேஷன், அழகுக்காக சாப்பிட்றது. அதுல கஞ்சி இருக்காது, அதுல வெறும் சக்கை தான் இருக்கும், சரிங்களா? ஸோ ஜவ்வரிசியும் வித்தவுட் ஃபயர் குக்கிங்ல நம்ம சமைக்கலாம், அவுல் சமைக்கலாம், கோதுமை ரவை சமைக்கலாம். கோதுமை ரவை சம்பா ரவைன்னு சொல்லுவாங்க, அதையும் வித்தவுட் ஃபயர்ல சமைக்கலாம், சோக் பண்ணி சமைக்கலாம். சரி, சிம்பிள். இப்ப கோதுமை ரவை ஒரு 20 நிமிஷம் சுடுதண்ணியில ஊற வச்சுக்கோங்க. சிம்பிள். இல்ல இல்ல, நான் உங்க வீட்டுக்கு சொல்றேன். இப்ப நார்மலா தண்ணிலேயே ஊற வைக்கலாம். ஊற வச்சா ஒரு அரை மணி நேரம் ஆகும், இது ஒரு 10 நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான். ஸோ தண்ணியில ஊற வச்சுட்டு வடிகட்டி எடுத்துருங்க. இது வந்து நான் ஒரு ஸ்நாக் அதான் சொல்ல போறேன். கொத்தமல்லி நல்ல பொடியா நறுக்கிக்கோங்க, வெங்காயமும் நல்ல பொடியா நறுக்கிக்கோங்க. எவ்வளவு ரவை எடுக்கிறீங்களோ அதுல கால் பகுதி கொத்தமல்லி இருக்கணும். ஒரு டம்ளர்னா அரை டம்ளர் நறுக்கின கொத்தமல்லி இருக்கணும். ஊற வச்சதுக்கு அப்புறம் இந்த கொத்தமல்லி வெங்காயம் எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு ஸ்பூன்ல மிக்ஸ் பண்ணிட்டு lemon juice, salt, black pepper powder போட்டுட்டு அதுக்கு மேல மாதுளம்பழம் உதுத்து போட்டு ஒரு ஸ்நாக்கா கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டிஷ்ஷோட பேர் வந்து
இப்போ இந்த ரெசிபியோட பேர் சார் சொல்கிறதுக்கு முன்னாடி என் பொண்ணு பார்த்திங்கன்னா வீடியோ கட் பண்ணிட்டா, அதனால் அந்த ரெசிபியோட பேர் நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. இப்போ இந்த ஃபயர்லெஸ் காம்படிஷனில் நம்ம என்ன ரெசிபி பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் பர்ஃபி பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சாலட், அப்புறம் ஃப்ரூட் சாலட், இது கூடவே பார்த்திங்கன்னா அவல் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணியிருந்தோம். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா நான் வந்து சொரக்காய் போட்டு ஜூஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக பண்ணியிருந்தேன். இதெல்லாம் பார்க்க மொக்கையாக இருக்கும், அதனால் யாரும் கழுவி கழுவி ஊற்றாதீங்க. காம்படிஷனில் சொன்ன மாதிரி 5 ரெசிபியை நம்ம ரொம்பவே சூப்பராக பண்ணிட்டோம். இப்போ நம்மளோட ரெசிபியை சார் டேஸ்ட் பண்ணிவிட்டு என்ன வந்து கமெண்ட் பண்ணுறாருங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Welcome sir, வாங்க. ராஷிதா சார்.
இது வந்து ஃப்ரூட் சாலட் சார். இதில் நம்ம ஆப்பிள் போட்டிருக்கனால கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா அது வந்து கருத்து போயிடும். அதுக்காக நான் வந்து கொஞ்சோண்டு சால்ட் மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரூட்டுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். அதனால நம்ம வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ண முடியாதுங்கிறனால நான் ஒன்லி சால்ட் மட்டும் போட்டிருக்கேன். அதே மாதிரி இதில் நம்ம குக்கும்பர் போட்டிருக்கோம். குக்கும்பரும் கேரட்டும் போட்டு வெஜ் சாலட் பண்ணியிருக்கேன் நான். இது வந்து சொரக்காய் ஜூஸ் சார். இப்போ எல்லாருக்கும் பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது பெல்லி ஃபேட்டு தான். அதுக்காக இது வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. வீட்லேயுமே எல்லாருமே நாங்கள்லாம் குடிச்சிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு.
ஸ்வீட் எதுவும் போடல.
ஸ்வீட்லாம் எதுவும் போடல, ஒன்லி சால்ட் போட்டிருக்கேன்.
புதினா போட்டிருக்கீங்களா? புதினா.
கருவேப்பிலை ஃப்ளேவருமே எல்லாருக்குமே நல்லது. அதனால நான் கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு சால்ட் மட்டும் போட்டு இதை அரைச்சிருக்கேன். இது வந்து மெயின் டிஷ்ஷாக பண்ணியிருக்கேன் சார். மெயினாக குழந்தைங்களுக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஸ்நாக்ஸ் அதிகமாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு 1 வீக் வரைக்கும் வச்சு கொடுக்கலாம். அதுக்காக நான் வந்து கடலை மிட்டாய் மாதிரி பண்ணியிருக்கேன். கடையில் வாங்குறத விட வீட்லேயே இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஷேப் வச்சு நம்ம கொடுத்தோம்னா வீட்டில் இருக்க குட்டீஸ்மே சாப்பிடுவாங்க.
ஸ்லைடிங் போகணுமா? ஓகேம்மா, ப்ரெசன்டேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. அழகாக ஒரு க்ரீன் மேட் எடுத்துகிட்டு வந்து ஒரு புல்தரையில் ஒரு நிலாச்சோறு சாப்பிட்டா அந்த கான்செப்ட் நல்லா பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த க்ரியேட்டிவ்க்கு first of all hats off. So சிம்பிளாக அழகாக பண்ணியிருக்கீங்க நீட்டாக. சுரக்கா ஜூஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த க்ரீன் ஃப்ளேவர்ஸ் லைக் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி அழகாக பண்ணியிருக்கீங்க. சால்ட்டு போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டாக? சுகர் போடல. ஸோ கரெக்டாக அளவாக இருந்தது. அதோட ஃப்ளேவர் பெஸ்ட்டாக இருந்தது. உங்கள் இந்த டிஷ்லேயே the best அப்படின்னு நம்ம சொல்லலாம். Good attempt, all the very best.
நல்லா இருந்தது. சுரக்காய் ஜூஸ் டிஃப்ரெண்ட்டாக. ரெண்டாவது ஜூஸ்னால் வந்து ஸ்வீட்டாக இருக்கும், பட் இது சால்ட்டோட ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் this also nice. இந்த millets, dry fruits nuts, இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸுமே நல்லா இருக்கும். Thank you. எல்லாமே ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்கு.